ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் ஒன்று யோவான் மூன்றாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்தை மாத்திரம் நாம் தியானிக்கலாம். அவர் நம்முடைய பாவங்களை சுமந்து தீர்க்க வெளிப்பட்டார் என்று அறிவீர்கள், அவரிடத்தில் பாவமில்லை என்று சொல்லி இங்கே யோவான் பேசுகிறார். பாவியாகிய எனக்காக மரித்த பழுதற்ற கிறிஸ்து, அதாவது பழுதற்ற கிறிஸ்து என்கிற தலைப்பின் கீழாக இந்த செய்தியை நாம் கற்றுக்கொள்ள முடியும். ஒரே மீறுதலினால் எல்லாரும் எல்லா சிருஷ்டிகளும் பாவத்திற்கு உள்ளாயின. பாவத்திற்கு பரிகாரம் செலுத்த போதுமான பாவமற்ற ஒன்றும் இந்த உலகத்தில் இல்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ரோமருக்கு அங்கே எழுதின நிருபத்திலே பவுல் ஐந்தாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனம் பத்தொன்பதாவது வசனத்தில் இப்படியாக குறிப்பிடுகிறார். ஆகையால் ஒரே மீறுதலினாலே எல்லா மனுஷருக்கும் ஆக்கினைக்கு ஏதுவான தீர்ப்பு உண்டானது போல ஒரே நீதியினாலே எல்லா மனுஷருக்கும் ஜீவனை அளிக்கும் நீதிக்கு ஏதுவான தீர்ப்பு உண்டாயிற்று. அன்றியும் ஒரே மனுஷருடைய கீழ்ப்படியாமையினாலே அநேகர் பாவிகளாக்கப்பட்டது போல ஒருவருடைய கீழ்ப்படிதலினாலே அநேகர் நீதிமான்களாக்கப்படுவார்கள் என்று எழுதுகிறார். ஆகவே ஆண்டவர் இந்த உலகத்தில் ஒரு பரிகாரத்தை வைத்திருக்கிறார் என்று சொல்லியே இங்கே யோ ப பவுல் எழுதுகிறதை நாம் பார்க்கிறோம். யூதாவில் ஒரே அதிகாரம்தான் இருக்குது. அதில் ஆறாவது வசனத்தை படித்து பார்த்தோம்னா, தங்களுடைய ஆதி மேன்மையை காத்து கொள்ளாமல் தங்களுக்குரிய வாசஸ்தலத்தை விட்டுவிட்ட தூதர்களையும் மகா நாளின் நியாய தீர்ப்புக்கென்று நித்திய சங்கிலிகளினாலே கட்டி அந்தகாரத்தில் அடைத்து வைத்திருக்கிறார். அதாவது ஆண்டவருடைய கரங்களினால் உண்டாக்கப்பட்டு பாதுகாப்பதற்காக உண்டாக்கப்பட்ட ஆராதனை ஸ்தலங்களில் ஆராதனையை நடத்தி கொண்டிருந்த லூசிபரும் அவனுடைய தூதர்களும் அங்கே தேவனுக்கு மேலாக தங்களை உயர்த்தின பொழுது அவர்கள் தள்ளப்பட்டார்கள். அதனை இங்கே யூதா எடுத்து எழுதுகிறாரே, பாவம் செய்த தூதர்களை கைவிட்ட தேவனோ பாவிகளாக மாற்றப்பட்ட மனிதர்களுக்காக பரிதபித்தார் என்கிற காரியத்தை நாம் நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். தூதர்களுக்கு எந்த ஒரு வாய்ப்பும் கொடுக்கல, ஆனால் ஆண்டவர் நமக்கு வாய்ப்புகளை கொடுத்தார் என்று எபிரேய ஆக்கியோன் தன்னுடைய இரண்டாவது அதிகாரத்தின் பதினாறாவது வசனத்திலே சொல்லுகிறார். ஆதலார் அவர் தேவ தூதருக்கு உதவியாக கை கொடாமல் ஆபிரகாமின் சந்ததிக்கு உதவியாக கை கொடுத்தார் என்று சொல்லி, எவ்வளோ பெரிய பாக்கியம். அதனால் அவரது அளவற்ற அவருடைய அந்த ஞான கடல்ல உதித்த ஒரு ஞான கதிரவனாகத்தான் இயேசு கிறிஸ்துவினுடைய பலியாகுதல் நமக்காக இருந்தது என்பதை வேதம் நமக்கு சுட்டி காட்டுகிறது. இதற்காக இயேசு கிறிஸ்து மனித அவதாரம் எடுத்து பூமிக்கு வந்தார். பாவிகளை மீட்பதற்கு போதுமானதும் அதற்கு அதிகமானதுமான ஒரு பரிசுத்தம், அதாவது பாவமே அறியாத ஒருவர், அவரது மாசற்ற தன்மையை பற்றி மிகவும் வேதம் தெளிவாக அது கூறுகிறதை பார்க்கிறோம். ரெண்டு கொரிந்தியர் ஐந்து இருபத்தி ஒன்றில் நாம் அவருக்குள் தேவனுடைய நீதியாகும்படி பாவம் அறியாத அவரை நமக்காக பாவமாக்கினார். பாவம்னா என்னன்னே தெரியாத பரலோகத்திலிருந்து வந்த Jesus Christ நமக்காக மனித அவதாரம் எடுத்தார். பாவம்னா என்னன்னு தெரியாத ஒரு வாழ்க்கையை தான் இந்த உலகத்தில் அவர் வாழ்ந்தார். பாவம் என்பதின் சிந்தனை மண்டலத்திலேயே அவர் சிந்தனையையே பாவம் நெருங்க முடியாத அளவிற்கு இருந்த அவர் பாவத்தினுடைய மொத்த உருவமாக நமக்காக சிலுவையில் தொங்கினார் என்கிறதைத்தான் வேதம் நமக்கு காட்டுகிறது. ஒன்று பேதுரு ரெண்டு இருபத்தி ரெண்டில் அவர் பாவம் செய்யவில்லை, அவருடைய வாயிலே வஞ்சனை காணப்படவும் இல்லை, அவர் செயலை பாவம் சி தீண்டவில்லை என்றே வேதம் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. முற்றும் பாவமற்றவராக நடந்து கொண்டார். பாவத்தை சிலுவையில் சுமந்தபடி கொல்கதா நோக்கி அவர் நடந்தார் என்கிறதைத்தான் வேதம் நமக்கு காட்டி கொடுக்கிறது. ஒன்று யோவான் மூன்று ஐந்து இந்த பகுதியில் அவர் நம்மளுடைய பாவங்களை சுமந்து தீர்க்க வெளிப்பட்டார் என்று அறிவீர்கள், அவரிடத்தில் பாவமில்லை. பழுதற்ற கிறிஸ்து அவர் பாவமில்லாத தூயவர் ஆனதால் அவரது ஆத்துமாவை பாவம் அது தீண்ட முடியல. அவர் பாவத்தை சுமந்து தீர்க்க வெளிப்பட்ட போது தமது தூய உடலில் அதனை ஏற்று மரண பாத்திரத்தை ருசிக்க துணிந்த போது எவ்வளவாய் துடித்தார் கெத்செமனேல என்று சொல்லி நாம் வேதத்திலே பார்க்கிறோம். கெத்செமனேயில் அந்த துடிப்பின் போது அவருடைய வேர்வையெல்லாம் இரத்தத்தினுடைய பெருந்துளிகளாக தரையில் விழுந்ததை குறித்து நாம் வேதத்திலே கற்றுக்கொள்ளுகிறோம். நம்மை மீட்பதற்கும் மேல் அதிகம் தூய்மை உடையவராக இருந்த Jesus Christ அவர் பவுல் சொல்லும் பொழுது அவரை குறித்து சொல்லுகிறார். எபிரேயர் அதாவது எபிரேய ஆக்கியோன் சொல்லுகிறார் அவருடைய பரிசுத்தத்தை குறித்து, பரிசுத்தரும் குற்றமற்றவரும் மாசில்லாதவரும் பாவிகளுக்கு விலகினவரும் வானங்களில் உயர்ந்தவருமாயிருக்கிற Jesus. இதைவிட அவருடைய பல்ம பழுதற்ற தன்மையை விவரிப்பதற்கு வார்த்தைகளே இல்லை. பாவியாகிய நமக்காக பலியான இந்த பரிசுத்தரை நாம் எண்ணி பரிசுத்தத்தோடு கூட அவர் நடந்தபடி நாமும் நடந்து ஆண்டவருக்கு பிரியமுள்ள ஒரு வாழ்க்கையை வாழுவோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.